செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இப்போ தேர்தல் நடந்தாலும் பாஜக தான் கில்லி. தமிழக அளவிலும் சரி, அகில இந்திய அளவிலும் சரி, பாஜக தான் கில்லி. இப்போ வெளியாயிருக்கக்கூடிய கருத்து கணிப்பின்படி ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சிக்கு கிலியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த கருத்து கணிப்பினுடைய ரிசல்ட்டு. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளக்கூடிய கட்சியினுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா அல்லது குறைந்திருக்கிறதா? அது ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி இருக்கிறது? மாநில கட்சிகளுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது பாஜகவுடைய வளர்ச்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ரிப்போர்ட் எடுத்து விட்டிருக்கிறாங்க. யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சிஓடெஸ் மற்றும் இந்தியா டுடே நிறுவனம் இணைந்து இந்த கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நிறுவனமும் எப்போதும் பாஜகவுக்கு எதிராகத்தான் கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடுவாங்க. ஆனால் இந்த முறை சரியாக எடுத்து வெளியிட்டிருப்பதாக பாஜகவினர் நம்புறாங்க. அந்த அளவுக்கு புள்ளி விவரங்களானது ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது. சரிப்பா, எப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜனவரி ரெண்டுலேருந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் இந்தியா முழுவதும் பயணப்பட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று பேர்கிட்ட கேட்டு அந்தந்த மாநிலத்தில் மாநில கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்குதா இல்லை பாஜக பலமாக இருக்கிறதா, யார் வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் விதமாக மூட் ஆஃப் நேஷன் என்ற அடிப்படையில் கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இந்த கருத்து கணிப்பை நம்பலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜகவினருக்கு சாதகமாக வர்றதுனால பாஜகவினர் நம்புறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் நம்மள மாதிரி பொது ஆட்கள் நம்பலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியாச்சு. இவங்களுடைய கருத்து கணிப்பு ஓரளவு நெருக்கமாக இருந்ததுனால இப்போ வந்திருக்கின்ற கருத்து கணிப்பை நாம் நம்பலாம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அக்னி நியூஸ் ஏஜென்சி அப்படின்ற கருத்து கணிப்பு மட்டும்தான் உண்மையாச்சு. மற்ற அத்தனை கருத்து கணிப்புகளும் சொதப்பிடுச்சு. ஆனால் அக்னி நியூஸ் ஏஜென்சி அப்படின்றது மட்டும்தான் பாஜக இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலில் கணிச்சாங்க. அதனால் இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தலில் யார் யாரெல்லாம் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாங்களோ அந்த கருத்து கணிப்பை யாரும் நம்புகிற மாதிரி கிடையாது. ஏன்னா மகாராஷ்டிரா தேர்தலையும் கருத்து கணிப்பானது பொய்த்து போச்சு, ஹரியானாவிலும் பொய்த்து போச்சு, நாடாளுமன்ற தேர்தலையும் பொய்த்து போச்சு. இப்படி தொடர்ச்சியாக மூன்று கருத்து கணிப்புகள் பொய்த்து போனது உடனே டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வந்த கருத்து கணிப்பை யாரும் நம்பலை. அதுலேயும் தேர்தல் முடிந்து விட்ட பிறகு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டாங்க, அதை யாரும் நம்புற மாதிரி இல்லை. ஆனால் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஊடகங்கள் என்ன கருத்து கணிப்பை வெளியிட்டதோ அந்த கருத்து கணிப்பு ஓரளவுக்கு நெருக்கமாக இருந்தது. பாஜக முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி நான்கு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க.
அது இந்த சட்டமன்ற தேர்தலில் நிஜமாக இருக்குது. அதனால் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய கருத்து கணிப்பின் மீது மக்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது. முதல்ல தமிழ்நாட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? ஏன்னா இப்போ தேர்தல் நடந்தாலும் பாஜக தான் கில்லி அப்படின்னு சொல்லிப்புட்டியே அப்படின்றதுனால உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் தான் ஒப்பிடுறாங்க தமிழகத்தில் இந்த கருத்து கணிப்பு எடுத்தவங்க. ஏன்னா இப்போ நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அடிப்படையை வச்சு அவங்க கருத்து கணிப்பு எடுக்க காணும். ஜனவரி ரெண்டுலேருந்து பிப்ரவரி ஆறு வரைக்கும் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது தமிழகத்தில் திமுகவுடைய செல்வாக்கு முன்ன இருந்ததை விட மூன்று சதவீதம் அதிகரித்திருக்கிறதா, அதிமுகவுக்கு முன்ன இருந்ததை விட மூன்று சதவீதம் குறைந்து இருக்கிறதாம், பாஜகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் இருந்ததை விட இப்போ மூன்று சதவீதம் உயர்ந்திருக்கிறதாம். அப்படின்னா நோட்டாவுடன் ஒப்பிட்டு கொண்டு கடந்தவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க? அதுதானே நமக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு இப்போ பாஜக இரண்டாவது இடம் வந்து நிற்குது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி அஞ்சு, அதிமுக இருபது புள்ளி ஆறு. ஸோ பாஜக விட ஒன்றரை சதவீதம் அதிகமாக வாங்குச்சு. பாஜகவுக்கு கூட்டணி அதிகமாக இருந்தது, அதிமுகவுக்கு அதிகமாக கூட்டணி இல்லை. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அதிமுக இரண்டாம் இடம் பிடிச்சிச்சு, பாஜக மூன்றாம் இடம் பிடிச்சிச்சு, அப்புறம் நம்ம திமுக முதலிடம் பிடிச்சிச்சு. ஆனால் இப்போ தேர்தல் நடந்தா என்ன நிலவரம் தெரியுமா? தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பாஜக இருபத்தோரு சதவீதத்துக்கு மேலாக வாக்குகள் வாங்கும், அதிமுக பதினெட்டு சதவீதத்துக்கு கீழாக வாக்குகள் வாங்கும், திமுக ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நோட்டாவுடன் ஒப்பிட்டு பேசிக்கொண்டு கிடந்த கட்சியானது அண்ணாமலை வந்த பிறகு அதிரடியாக இரண்டாம் இடம் முன்னேறி இருக்குது அப்படின்றது கருத்து கணிப்பில் வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அப்ப திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாதுங்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே நிறுவனத்தினர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை வீழ்த்தலாம். எப்ப வீழ்த்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி ஒன்று உடையணும், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லையா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ திமுகவுக்கு பெரிய சவாலாக அமைஞ்சிடும் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்பானது சொல்லுது. இப்போ பாஜக, அதிமுக, அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக, பாமக, அப்புறம் நம்ம கிருஷ்ணசாமி இருக்கார் அவரு, ஜான் பாண்டியன், இப்படி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரே எதிர்கட்சியாக திமுக எதிராக நின்னோம்னு வச்சுங்களேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்றது தான் சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. அப்படி இல்லையா ஆட்டோமேட்டிக்காக பாஜக எதிர்கட்சி வரிசையில் வந்து உக்காரும். மூன்றாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்படும். பாஜகவுடன் கூட்டணி போடாம வேற யாருடன் கூட்டணி போட்டாலும் அந்த நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தவெக வந்தா கூட அதிமுக மூன்றாவது இடம் போகும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே நிறுவனத்தினர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தவெக அதிமுக ரெண்டு பேரும் திமுக வீழ்த்த முடியாது, அதே மாதிரி பாஜகவையும் பின்னுக்கு தள்ளிட முடியாது. ஆனா பாஜக அதிமுக தவெக இது மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து திமுக எதிராக நின்னாங்கன்னா திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட வந்து உக்காராது அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் அடுத்து வருகின்ற கூட்டணியில பாஜகவை தவிர்க்கவே கூடாது அப்படின்றது தான் அதிமுகவுக்கு இந்த கருத்து கணிப்பு சொல்லுகின்ற அறிவுரையாக இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கின் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பை வச்சு பார்க்கும் பொழுது பாஜக தான் இரண்டாம் இடத்துல இருக்குது, அதிமுக மூன்றாம் இடத்துல இருக்குது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையை பாஜக ஏற்குமா, இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையை மற்ற கட்சிகள் ஏற்ற மாதிரி அதிமுக தலைமை தாங்குமா? எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அதிமுக செல்வாக்கானது குறைந்திருக்கிறது, பாஜக செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது. அப்போ செல்வாக்கு அதிகமாக உள்ள கட்சி தானே வந்து பார்த்தீங்கன்னா இடங்களை பிரித்து தரணும். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, அதிமுகவுக்கு கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கட்டமைப்பு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது அப்படின்றது தான் டவுட்டாக இருக்குது. மொத்தத்தில் தினகரன், பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க ஆதரவாளர்கள்லாம் தென் மாவட்டத்தில் கட்டமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட இருந்து அப்படியே அபகரித்து விட்டாங்க. அதனால இத்தனை ஆண்டு காலமாக ரெண்டே மண்டலத்தில் தான் அதிமுக அதிரி புதிரியாக வெற்றி பெறும். ஒன்று கொங்கு மண்டலம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும் தென் மண்டலம், முக்குலத்தோர் சமூகம். ஸோ இப்போ முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு பக்கத்தில் நின்ன மாதிரி இப்போ நிற்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால் தென் மண்டலமும் அதிமுக கொஞ்சம் பலவீனம் தான். கொங்கு மண்டலம் இப்போ சொல்லவே தேவையில்லை. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளை கிளப்பிக்கிட்டே இருக்கிறாரு. ஆ செங்கோட்டையன் மற்றும் அதிமுக இது தொடர்பாக நிறைய விவாதங்கள் எழுகிறது. அதை பற்றி ஒரு தனி வீடியோவாக நாளைக்கு காலைல பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. இப்போ யாருக்கு எவ்வளோ செல்வாக்கு என்பதை மட்டும் பார்க்கலாமா? அதனால் அதிமுகவுடைய கட்டமைப்பானது கொங்கு மண்டலம் மற்றும் தென் மண்டலத்தில் இப்போ பலவீனம் அடைஞ்சிருக்குது. அதனால் தலைமை தாங்குவது யார் என்ற போட்டி வருமோ என்னவோ தெரியாது. ஆனால் முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சி என்பதனாலும் மக்களிடையே அதிமுக இன்னும் செல்வாக்கு இழக்கலை என்ற அடிப்படையினாலும் பிராக்டிகலாக சிந்திப்பதனால அமித்ஷா அவர்கள் அதிமுகவே தலைமை தாங்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்குது. அதிமுக இடத்துல பாதி தொகுதியாவது கேட்டு வாங்கிடுவாங்க. ஏன்னா அதிமுக தனித்து நின்றுக்குங்க. எங்கள் தலைமையில் பன்னீர்செல்வத்திலிருந்து டிடிவிலிருந்து சசிகலாவிலிருந்து எல்லாரும் சேர்க்க போகிறோம், அவங்களுக்கும் தொகுதி கொடுக்கணும். அதோட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் பின்னாடி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தொகுதி கொடுக்கணும். அதோட தேமுதிக ஆனது எங்ககிட்ட தான் கூட்டணி வைக்கும். அதனால் தேமுதிகவையும் நாங்களே வந்து பார்த்தா டேக் ஓவர் பண்ணிக்கிறோம். ஏன்னா தேமுதிகவுக்கு பணம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு பாஜகவுக்காக இருக்கும். அதிமுக கூட்டணியில் சேர்ந்துக்கிச்சுன்னா அதிமுக கொடுக்கணும். நிதி சுமையானது தேமுதிகவுக்கு கடுமையாக இருக்குது. அதனால் அதையும் பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆகையினால எனக்கு தெரிந்து பாஜகவும் அதிமுகவும் சரிசமமாக பிரிச்சுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா தாவேகாவுக்கு அதிமுக எண்பது தொகுதிகள் தருகின்றேன் என்று சொன்னாங்க இல்லையா, அந்த எண்பது தொகுதியாவது பாஜக கேட்டு பெறும். ஆகையினால இந்த கருத்து கணிப்பின்படி அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும். அப்படி உருவாகின்ற போது தொகுதி பங்கீடானது பெரிய அளவில் பிரிக்கப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய நிலவரம் இப்படி தாங்க இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அகில இந்திய அளவில் பார்க்கும்போது பாஜக இப்போ தேர்தல் நடந்தால் முந்நூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகள் வெற்றி பெறுமா? இப்போ எவ்வளோ? இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது என்று நான் நினைக்கிறேன் பாஜக வெற்றி பெற்றது. ஆனால் இன்னைக்கு தேர்தல் நடந்தால் பாஜக முந்நூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகள் வெற்றி பெறும். அதோடு போச்சுன்னா இந்த காங்கிரஸ் எவ்வளோ வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நூற்றி எண்பத்தி எட்டு வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் மட்டுமே வந்து எழுபத்தெட்டு தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சென்ற தேர்தலில் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் எவ்வளோ வெற்றி பெற்றாங்க என்பதை நான் மறந்துட்டேன். அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சரி பண்ண முடியுமா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எவ்வளோ வெற்றி பெற்றாங்கன்ட்டு. அது மறந்துட்டேன். ஆனால் இப்போது தற்சமயம் காங்கிரஸ் தன் தலைமையில் ஒட்டுமொத்தமாக கூட்டணி போட்டாவோ இல்லை இந்தியா கூட்டணி எல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம மோடிக்கு எதிராக நின்றாகோ நூற்றி எண்பத்தெட்டு தொகுதிகள் கிடைக்கும். காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகள் வெற்றி பெற்றது சென்ற நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ எழுபத்தி எட்டாக சரிந்து விடுமா. மொத்தத்தில் இந்தியா முழுவதும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு என்பது காங்கிரஸுக்கு சரிவையும் பாஜகவுக்கு உயர்வையும் தந்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கின்ற போது பல மாநிலங்களில் பாஜக ஆட்சி கிடையாது. ஆனால் இப்போ பல மாநிலங்களில் பாஜக ஆட்சியும் பாஜக கூட்டணி ஆட்சியும் வந்திருக்கிறது. ஆந்திர பிரதேசில் ஜெகன்மோகன் ரெட்டி இருந்தாருங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக கூட்டணி தயவுடன் வந்து, தயவெல்லாம் சொல்ல முடியாது, பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கிறது. மகாராஷ்டிராவில் சொல்லவே தேவையில்லை, பாஜக தலைமையிலே வந்து ஆட்சி நடக்கிறது. அதே மாதிரி இமாச்சல பிரதேஷ் தவிர வட இந்தியாவில் பாஜக கூட்டணி ஆட்சி. அதே போன்று காஷ்மீர்லையும் பாஜக எதிர்கட்சியாக வந்து நிற்கிறது. மொத்தத்தில் நம்ம ஒரிசாவிலிருந்து முழுக்க முழுக்க காவிமயமாகவே மாறி இருக்கிறது இந்தியா. தற்சமயம் பாஜகவுக்கு கட்டமைப்பு இல்லாத மாநிலங்கள் என்று சொல்லுகின்ற போது பெருசாக கேரளா ஒன்று இருக்குதுங்க, தமிழ்நாடு ஒன்று இருக்குதுங்க, தெலுங்கானாவில் கூட அவங்க ஆழ கால் ஊன்றி எதிர்கட்சி வரிசையில் வந்து உக்காந்துட்டாங்க.
மற்றபடி வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறது. ஸோ then மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கேரளா, தமிழ்நாடு மட்டும்தான் பாக்கி என்று நினைக்கிறேன். அடுத்தது இங்கே தான் கவனம் செலுத்துவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பானது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆக போகுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த கருத்து கணிப்பு அதிமுகவினருக்கு ஒரு உற்சாகத்தை தரலாம். அதிமுக தலைமையானது பாஜக மீது சந்தேகப்பட்டு என்னத்தை இவங்கள கூட மீண்டும் சேர்றது, இவங்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு அவநம்பிக்கை கொண்டிருந்த விஷயத்தை அகற்றிவிட்டு ஒரு முழு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கும் இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவையே பின்னுக்கு தள்ளிட்டு தமிழ்நாட்டில் பாஜக இரண்டாம் இடம் வந்திருக்குன்னா நோட்டாவுடன் போட்டி போட வேண்டிய கட்சி என்று சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு அதுதான் இரண்டாவது இடம் வரும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தேர்தல் நடந்தாலும் யார் அப்போ கில்லி தமிழகத்தில்? பாஜக. அகில இந்திய அளவில் பாஜக தான். இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இடங்கள் இப்போ வெற்றி பெற்றிருந்தாலும் இப்போ தேர்தல் நடந்தால் முந்நூற்றி எண்பத்தி எட்டு இடங்கள் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது பாஜக தானே கில்லி. இரநூத்தி நாற்பத்தி எட்டு தான் நினைக்கிறேன் பாஜக. ஒன்று கூடுதலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடிக்கடி எண்ணிக்கையெல்லாம் மறந்து போகுதுங்க. சரி, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு நிஜமாக போகுதுன்னு தெரியல. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை நிஜமாக்கும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை நான் எடுத்து வெளியிடுகின்றேன். சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தில் பாஜகவுக்கு தமிழகத்தில் செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த கருத்து கணிப்பை நம்பலாமா? நன்றி நண்பர்களே.